ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்களோட Radz பேசுகிறேன். இன்னைக்கு Bhakthiyudan Radzல ஒரு டவுட் எல்லாருக்குமே வருதுங்க. அதுக்கான பதிவு தான் இது. என்ன அப்படின்னா, நான் விளக்கேற்றுறேன் டெய்லி சுவாமிக்கு, நான் நாலு விளக்கேற்றுறேன், அஞ்சு விளக்கேற்றுறேன், இல்லை ஒரு விளக்கேற்றுறேன். ஏற்றிட்டு அந்த திரியை நான் என்ன பண்ணுறது? சில பேர் திரியை அப்படியே எரிய விட்டுருவாங்க, சில பேர் அந்த திரியை நான் எடுத்து வச்சுட்டு வரேன்வாங்க, சில பேர் அந்த திரியை எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் வந்து செடிக்கு போடுறேன், துளசிக்கு போடுறேன், அது இதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த விளக்கேற்றும் திரியை நான் என்ன செய்வது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, டெய்லி நீங்கள் திரியை மாற்று மாற்றுவீங்க இல்லையா, சேஞ்ச் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் டெய்லி சேஞ்ச் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை சில பேர் வாரம் ஒரு முறை தான் மாற்றுவாங்க. ஏன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதே திரியை திரும்ப திரும்ப திரும்ப, இப்போ நிறைய விளக்கேற்றுறவங்க, நிறைய விளக்கு, அதாவது டிஃப்ரெண்ட் விளக்கு, ஐந்து முகம் ஏற்றுறவங்க, ஏழு முகம் ஏற்றுறவங்க, இந்த மாதிரி நிறைய விளக்கு இருக்குது இல்லையா? அகல் விளக்கு, அப்புறம் வெள்ளி விளக்கு, அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கு, பிராஸு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். ஒவ்வொருத்தர் எல்லாத்தையுமே ஏற்றுவாங்க, ஒவ்வொருத்தர் ஒன்றே ஒன்று வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு தான் ஏற்றுவாங்க. ஸோ நீங்கள் திரியை டெய்லி மாற்றுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வாரம் ஒரு ஒரு முறை மாற்றுபவர்களாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் திரிகளை நீங்கள் ஒரு சின்ன பாத்திரத்தில் சேர்த்து வச்சுட்டே வாங்க. சேர்த்து வச்சுட்டே வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் திரிகள் கொஞ்சம் சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு பல்காக கொஞ்சம் சேர்ந்துட்டு ஒரு பதினஞ்சு சேர்ந்துட்டு வச்சுக்கோங்களேன். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரையும் கூப்பிட்டு கிழக்கு முகமாக ஈஸ்ட் சைடு உட்கார சொல்லிட்டு நீங்கள் இரவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இது பண்ணுங்கள். சாப்பிட்டதுக்கப்புறம் வேண்டாம், நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாரையும் உட்காத்தி வச்சுட்டு, தூங்குறதுக்கு முன்னாடி எல்லாரையும் உட்காத்தி வச்சுட்டு இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். திரிகள் எல்லாத்தையும் தூபகாலில் போட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, எல்லாரையும் வலமிருந்து இடம், இடமிருந்து வலம் அப்படி சுத்துங்க. சுற்றி திருஷ்டி கழிச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, திருஷ்டி கழிச்சு முடிச்சுட்டு வீட்டு வாசல் இருக்கு இல்லையா, வாசல்ல போய் அதை கொளுத்தி வச்சுடுங்க. அப்படி திரிகள் எல்லாத்தையும் கொளுத்தி வச்ச உடனே கருகி அது ஒரு மாதிரி என்ன சொல்றது, கருகி போயிட்டு அது அந்த ஃபியூம்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி பேப்பர்லாம் கருகி போனால் எப்படி இருக்கிற மாதிரி கருகி போயிடும் இல்லையா? அப்படி கரு கருகி முடிஞ்ச உடனே அதை ஒரு கால் படாத இடத்துல கொண்டு நீங்கள் போட்டுருங்க. பெஸ்ட்டு என்ன அப்படின்னா தண்ணியில் கரைச்சி விட்றது தான். அந்த அந்த என்ன வருது, அந்த தூள் வருது இல்லையா, அந்த தூள் எல்லாத்தையும் ஒன்று சிங்கில் சிங்கில் வந்து நீட்டாக இருந்ததுன்னா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஓடும் நீரில் நீங்கள் கொண்டு போய் விட்டுருங்க. திரிகள் வந்து முழுக்க முழுக்க எரிஞ்சு முடிச்சிருக்கணும். அப்போ தான் துஷ்ட சக்திகள் எல்லாமே அந்த நெருப்பில் பொசுங்கி போயிடும், பஸ்பமாயிடும். ஸோ உங்களை சுற்றி இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் அழிஞ்சு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும், எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இனிமே நீங்கள் தீபத்துக்கு போடுற திரியை இந்த மாதிரி முறையில் செஞ்சுடுங்க, வேஸ்டே பண்ண வேண்டாம் திரியை. இன்னொன்று, எங்கே போடுறது ஏது போடுறது கன்ஃபியூஷனும் வேண்டாம், திருஷ்டி கழிக்க யூஸ் பண்ணிடுங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இமிடியேட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, அதான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். See you, bye, tata, take care.